புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் மற்றும் புரட்சித்தலைவி அம்மா பிறந்த நாளை முன்னிட்டு அதிமுக நிர்வாகிகளுக்கு, மகளிர் அணி நிர்வாகிகள் மற்றும் நரிக்குறவர் மக்களுக்கு 2000க்கும் மேற்பட்டோருக்கு மதுராந்தகம் சட்டமன்ற உறுப்பினர் மரகதம் குமரவேல் கைகடிகாரம் வழங்கினார். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அச்சிறுப்பாக்கம் வடக்கு ஒன்றியம் இப்பகுதியில் உள்ள அதிமுக நிர்வாகிகள், மகளிர் அணி நிர்வாகிகள், நரிக்குறவர் மக்களுக்கு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மற்றும் புரட்சித் தலைவி அம்மா பிறந்தநாளை முன்னிட்டு அச்சிறுப்பாக்கம் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் பெரும்பாக்கம் விவேகானந்தன் முன்னிலையில் மதுராந்தகம் சட்டமன்ற உறுப்பினர் மரகதம் குமரவேல் அவர்கள் சொந்த செலவில் கைகடிகாரம் 2000க்கும் மேற்பட்டோருக்கு அச்சிறுப்பாக்கம் வடக்கு ஒன்றிய அதிமுக நிர்வாகிகள், மகளிரணி நிர்வாகிகளுக்கு மற்றும் நரிக்குறவர் மக்களுக்கு கைகடிகாரம் மற்றும் அவர்களுக்கு காலை சிற்றுண்டி வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் அதிமுக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஆமா.
வெளியே வந்துரு.